வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
பாரதி காலமாகிய நூறாண்டுகளுக்கும் மேல ஆயிடுச்சு. ஆனா 5 தலைமுறைகள் தாண்டி கூட இன்னைக்கும் பாரதி is very relevant. இன்னும் எத்தனை தலைமுறைகள் பாரதி ரெலவெண்டா இருப்பார்னு நினைக்கிறீங்க?
தமிழ் உள்ள அளவும், காலம் உள்ள அளவும், கவிதை உள்ள அளவும் அவர் நிச்சயமா பற்பல பற்பல தலைமுறைகள் தாண்டியும் இருப்பார். அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அவரை பிடிக்குதோ இல்லையோ, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபினாமினானாக இப்போ இருக்கார். அவர் வந்து ஒரு மனிதர் இல்லை, மனிதர் மட்டும் இல்லை, ஒரு கவிஞர் மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய அடையாள சின்னம், ஒரு மிகப்பெரிய குறியீடு, ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு சக்தி. நிறைய பேருக்கு வந்து அவர் ஒரு குருநாதர், ஒரு இன்ஸ்பிரேஷன், அவரை தெய்வமா வழிபடுறவங்கலாம் இருக்காங்க. அவர் சித்தருங்க அப்படின்லாம் சொல்றவங்க இருக்காங்க. அதனால நம்ம வந்து அதை அளவிட்டு சொல்ல முடியாது. காலம் தாண்டிய ஒரு பெரும் கவிஞர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க முதல்ல குறிப்பிட்ட மாதிரி எப்பொழுதுமே அவர் வந்து வெல் அஹெடா யோசிச்சதுனால பற்பல காலங்கள் தாண்டியும் அவர் நிரந்தரமா ஒரு தேவைப்படுகின்ற ஒரு ஆளுமையாகவே இருப்பார். அவரை வந்து யார் வேணா அணுகலாம், வயது பேதம் பார்க்காம, எந்த பேதமுமே பார்க்காம, ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு, வயது, ஒரு குழந்தை கூட அவர்கிட்ட போய் புத்தகத்தை திறந்து படிக்கலாம், ஒரு வயதானவர் போய் படிக்கலாம், பண்டிதன் படிக்கலாம், பாமரன் படிக்கலாம், ஆண் படிக்கலாம், பெண் படிக்கலாம், எந்த பேதமுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் அவ்வளவு பறந்து விரிந்து ஒருத்தர் இருக்கும் பொழுது அவர் வந்து இயல்பாவே காலம் தாண்டி வாழக்கூடிய ஒருத்தரை தான் இருக்க முடியும். இன்னொன்று, அவருடைய கவிதை வரிகளுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி, அவருடைய தமிழுக்கு இருக்கிற அழகு, அதெல்லாம் வந்து தமிழ் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா அவர் வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகும். அவர் பயணிக்கின்ற வாகனங்கள் வேறுபடலாம், அவர் வந்து நம்ம கிட்ட பேசுற ஊடகங்கள் காலத்துக்கு ஏற்ப மாறுபடலாம். ஆனா அவர் நிச்சயமா வந்து ஒரு நிரந்தர சக்தியா எப்போதுமே இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். காலாதீதமாகவும் அவர் இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
முறுக்கிவிட்ட மீசை, கருப்பு கலர் கோட்டு, தலைப்பாகை, இப்படித்தான் பாரதியார நிறைய பேருக்கு அடையாளம் தெரியும். பாரதி எதுக்காக இந்த அடையாளங்களை வச்சுக்கிட்டாரு?
நிறைய பேர் கேட்கிற கேள்விதான், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற கேள்விதான். அவர் வந்து காசியில இருந்தார் ஒரு 4 வருஷம். அது வந்து அந்த விடலை பருவம். அவர் இயல்பாவே புதுசு புதுசா நிறைய செய்யணுங்கிற ஆர்வம் உள்ளவர். ஒரு முறை காசியில இருந்தப்போ அவர் வந்து ஒரு நாவிதருடைய கடையில சலூன்ல மீசைய மயிச்சிட்டு இருந்தார். அப்போ சுத்தி நண்பர்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிண்டலா கேட்டாங்க, பாரதி என்ன உங்க வீட்டுல என்ன வாரம் வாரம் யாராவது செத்து போறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் இப்படி மீசைய ஒவ்வொரு வாரமும் நீ ஷேவ் பண்ற? ஓஹோ, இந்த ஊர்ல அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கோ, இவங்க இப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படின்னு அப்பதான் அவருக்கு தெரியறது. சரி, ஏன் மீசை வச்சுக்கூடாது, வச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி வைக்கிறார்.
அதுதான் கதை.
ம்.
ஆனா இன்றைக்கு அது ஒரு பெரிய அடையாளமா மாறும்லாம் அவர் சத்தியமா யோசிக்கல.
யோசிச்சிருப்பேன்.
அவரே சிரிச்சிருப்பார்னு நினைக்கிறேன் இப்போ அதை கேட்டா.
ஆ.
அவர் ரொம்ப போற போக்குல வச்சது.
ம்.
ஆனா ஆச்சாரப்படி வைத்துக்கொள்ளக்கூடாது, அவங்க சமூக வழக்கத்தின்படி.
ம். ம்.
வீட்டில் எதிர்ப்பெல்லாம் வருது, அதெல்லாம் அவர் கண்டுக்கல, இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு.
ம்.
பின்னாடி தாடிலாம் இருக்கு, எல்லாமே வருது. இதுதான் மீசைக்கு பின்னாடி இருக்கிற கதை. அன்றைக்கு அவர் சர்வசாதாரணமா சும்மா இருந்துட்டு போட்டுமேன்னு வச்சது, இன்றைக்கு வந்து வீரத்தோடைய ஒரு அடையாளமா, ஹீரோயிசம், அநியாயத்தை தட்டி கேட்கறது அப்படிங்கிறதோட அடையாளமா அந்த மீசை ஆயிடுச்சு இப்போ.
அடையாளம். ம். ம். மீசையை முறுக்கிறது
ஆமா, அதே போலதான் அந்த முண்டாசும்.
தலைப்பாகை.
அந்த முண்டாசு வந்து பாத்தீங்கன்னா அது காசியில இருந்ததுனால அங்க நிறைய அந்த சீக்கியர்கள், அப்புறம் வந்து அந்த மராட்டியர்கள், அவங்கெல்லாம் வந்து அந்த தலைப்பாகை வச்சுப்பாங்க.
ம். ம். ம்.
அது அவருக்கு பிடிச்சிருந்தது, அவ்வளவுதான்.
ம். ம்.
திருநெல்வேலியில கூட அந்த பழக்கம் இருந்தது. இப்போ வஉசி அவர்களை பார்த்தீங்கன்னா கூட அவர் வந்து அந்த
ம். ம்.
சின்னதா ஒரு முண்டாசு வச்சிருப்பார், ஒரு டர்பன் மாதிரி.
ம்.
அதனால அந்த ஊரும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம், இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்கிட்டார்.
ம்.
கோட்டும் அங்க போய் போட்டுக்கிட்டது தான். அங்க போய் புதுசு புதுசா ஏதாவது முயற்சி பண்ணுவோம்னு காசில அந்த சேர்க்கை சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால சரி நான் ஏன் முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த கோட்டு வைக்கிறது, கோட்டு போட்டுக்கிறது, அப்புறம் காலில் பூட்ஸ் போட்டுக்கிறது, இந்த முண்டாசு வச்சுக்கிறது, மீசை வச்சுக்கிறதுலாம் அங்கே வந்த பழக்கங்கள் தான்.
ம். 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 ம்.
அது கடைசி வரைக்கும் கொண்டு
அப்ப இந்த புதுச்சேரி, சென்னைக்கெல்லாம் வந்தப்புறமும் அவர் இந்த மாதிரி அடையாளங்களை வச்சுக்கிட்டு தான் இருந்தார்.
ஆமா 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 ஆமா
இந்த மூன்று அடையாளங்களும் கடைசி வரைக்கும் பாரதி கிட்டே.
இருந்தது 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 இருந்தது.